வணக்கம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா mobile ஃபோனில் சரியாகவே வந்து டவரே கிடைக்காது. பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஃபோர் ஜி அப்புறம் வந்து ஃபைவ் ஜி இது பார்த்தீங்கன்னா சரியாகவே நிறைய பேருக்கு வந்து டவர் கிடைக்கிறது இல்லை. அவங்க ஏரியாவில் பக்கத்துலேயே அவங்களுக்கு வந்து டவர் இருந்தாலும் அந்த சிக்னல் குவாலிட்டி வந்து ரொம்ப லோவாகவே கிடைக்கும். இதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து mobile network குன்னு தான் நினச்சிட்டு இருப்போம். ஆனால் இதுக்கு காரணம் வந்து mobile network இல்லை, நம்ம வச்சுக்கிற mobile ஃபோனும் நம்ம வாங்கும்போது சரியாக அந்த network கில் இருக்கிற ஃப்ரீக்குவன்சி எல்லாமே நம்மளுடைய mobile ஃபோனுக்கும் செட் ஆகுமா அப்படின்ட்டு நம்ம பார்க்கறதே இல்லை. ஏன்னா இப்போ குறிப்பாக ஃபோர் ஜி மற்றும் ஃபைவ் ஜி வர டவர் எல்லாமே பார்த்திங்கன்னா அவங்க இன்ஸ்டாலேஷன் பண்ணுற காசு வந்து அதிகமாக இருக்கிறதால என்ன பண்ணுறாங்கன்னா, முன்னாடி த்ரீ ஜி டூ ஜி வைக்கிற டவர் பார்த்திங்கன்னா நிறைய ஏரியாவில் வந்து பக்கத்தில் பக்கத்தில் கொஞ்சம் வச்சுருப்பாங்க. ஆனால் ஃபோர் ஜி ஃபைவ் ஜி பார்த்திங்கன்னா அவங்க டிஸ்டன்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாகவே தள்ளி வைக்கிறதால அவங்க கவரேஜ் எப்படி கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா லோ ஃப்ரீக்குவன்சி மூலயமா கொடுக்குறாங்க. லோ ஃப்ரீக்குவன்சி மூலயமா கொடுக்கும்போது என்ன ஆகும்னா நம்ம ரொம்ப தூரத்தில் இருந்தாலும் டவரை விட்டு தூரத்தில் இருந்தாலும் நல்லா வந்து கவரேஜ் கிடைக்கும் அப்படின்ட்டு தான் இப்போ வந்து வர எல்லா ஃபோர் ஜி ஃபைவ் ஜி network குமே கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம வாங்குகிற mobile ஃபோன் எல்லாமே பார்த்திங்கன்னா நிறைய mobile ஃபோன் முக்கால்வாசி பேர் இன்றைக்கி இந்தியாவில் யூஸ் பண்ணுற எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா லோ ஃப்ரீக்குவன்சி சப்போர்ட் பண்ணுற mobile ஃபோனும் யாருமே அதிகமாக வச்சிருக்கிறது இல்லை. ஏன்னா அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா மீடியமான ஃப்ரீக்குவன்சி, அதாவது பார்த்திங்கன்னா ஒரு தொள்ளாயிரம் மெகாஹெட்ஸு, அடுத்து ஒரு ஆயிரத்தி எட்நூறு மெகாஹெட்ஸு, ரெண்டாயிரத்தி நூறு மெகாஹெட்ஸு, ரெண்டாயிரத்தி முந்நூறு மெகாஹெட்ஸு, இந்த நாலு மெகாஹெட்ஸ் சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு தான் வந்து இதுக்கு முன்னாடி டவர் இருந்தது. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய mobile நிறுவனங்களும் பார்த்திங்கன்னா அந்த மெகாஹெட்ஸ் சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு தான் நிறைய mobile ஃபோனை இப்போ விற்றுக்குன்னு இருக்காங்க. குறிப்பாக இப்போ வர ஃபோன்லாம் பார்த்திங்கன்னா இதுவே நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் தான் வந்து ஒரு சில network லாம் வந்து ஃபைவ் ஜியே லான்ச் பண்ணாங்க. உதாரணத்துக்கு jio மற்றும் bsnl லாம் பார்த்திங்கன்னா ஃபோர் ஜி ஃபைவ் ஜி இப்போ தான் லான்ச் பண்ணாங்க. அவங்க பார்த்திங்கன்னா செவன் ஹண்ட்ரட் மெகா ஹெர்ட்ஸ்லாம் கொடுக்குறாங்க. அப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப தூரத்துக்கு வந்து jioவும் bsnl வந்து கவரேஜ் கொடுக்க முடியும். ஆனால் நிறைய பேர் நம்ம யூஸ் பண்ணுற mobile ஃபோனில் அந்த ஃப்ரீக்குவன்சியே இல்லை. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஏன்னா இதுபோல் பல பயனுள்ள தகவல்கள் வந்து உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து கிடைச்சிக்கின்னு இருக்கும். வாங்க இப்போ வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஸ்க்ரீனில் பாருங்கள், ரெண்டு ஃப்ரீக்குவன்சியை மட்டும் நாங்கள் வந்து உதாரணத்துக்கு காமிச்சிருக்கோம். மேலே இருக்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப நெருக்க நெருக்கமாக இருக்குது பாருங்கள். ஒரு சைக்கிள்ன்றது ஒரு அப்பு, அடுத்து ஒரு டவுனு, இது ரெண்டும் சேர்ந்தது தான் ஒரு சைக்கிள் அப்படின்ட்டு சொல்லுவோம். அப்போ பார்த்திங்கன்னா மேலே ஹை ஃப்ரீக்குவன்சியில் பாருங்கள், ரொம்ப அதிகமான சைக்கிள் வந்து ஒரு அந்த ஒரு செகண்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு மெகாஹெர்ட்ஸுன்னா ஆயிரத்தி எட்நூறு மெகாஹெர்ட்ஸ் சைக்கிளும் அந்த ஒரு செகண்டுக்குள்ளேயே நடக்கும். எழுநூறு மெகாஹெர்ட்ஸ் அப்படின்னா உதாரணத்துக்கு கீழே பாருங்கள், இது வந்து ஒரு கம்மியான வேவ் லென்த் இருக்கிறது. ஒரு சைக்கிளுக்கும் இன்னொரு சைக்கிளுக்கும் அந்த கேப்பு வந்து அதிகமாக இருக்கும். இப்போ கம்மியாக இருக்கிற வேவ் லென்த்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரத்துக்கு கிடைக்கும். ஆனால் மீடியமான internet டு ஸ்பீடு தான் கிடைக்கும். கால் குவாலிட்டி மீடியமாக தான் இருக்கும். அதே ஹை ஃப்ரீக்குவன்சி பார்த்தீங்கன்னா ரொம்ப internet ஸ்பீடு அதிகமாக இருக்கும், கால் குவாலிட்டி நல்லா இருக்கும். ஆனால் ரொம்ப தூரத்துக்கு இதால் வந்து ட்ராவல் பண்ண முடியாது, கொஞ்சம் தூரத்துக்கு தான். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா டவர்லேருந்து ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் வரைக்கும் தான் வந்து ஹை ஃப்ரீக்குவென்சியால் வந்து ப்ராப்பராக சிக்னல் கொடுக்க முடியும். அதுக்கு மேலே போனால் கொடுக்க முடியாது. அதுக்காக தான் என்ன பண்ணுறாங்கன்னா லோ ஃப்ரீக்குவென்சி சிக்னல்லாம் இப்போ வந்து இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஸ்பெக்ட்ரமில் கொடுத்துருக்காங்க. எழுநூறு மெகாஹெர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அப்புறம் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வரைக்குமே ஒரு சில கவரேஜ் ஏரியாவில் வந்து நல்லா வந்து சப்போர்ட் பண்ணும். அடுத்தது two G, three G, four G, five G இதில் எல்லாமே இப்போ வந்து என்னென்ன ஃப்ரீக்குவென்சிலாம் இந்தியாவில் காமனாக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ ஜியில் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் மெகாஹெர்ட்ஸு, அடுத்தது வந்து ஆயிரத்தி எட்நூறு மெகாஹெர்ட்ஸு, இந்த ரெண்டு மெகாஹெர்ட்ஸ் மட்டும்தான் யூஸ் பண்ணுறாங்க. அடுத்தது த்ரீ ஜியில் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் மெகாஹெர்ட்ஸு, ஆயிரத்தி எட்நூறு மெகாஹெர்ட்ஸு, ரெண்டாயிரத்தி நூறு மெகாஹெர்ட்ஸு, இந்த பேண்டு மட்டும்தான் டூ ஜிலையும் த்ரீ ஜிலையும் யூஸ் பண்ணுறாங்க. அதுவே ஃபோர் ஜிலையும் எழுநூறு மெகாஹெர்ட்ஸு, எட்நூற்றி ஐம்பது மெகாஹெர்ட்ஸு, ஆயிரத்தி எட்நூறு மெகாஹெர்ட்ஸு, ரெண்டாயிரத்தி முந்நூறு மெகாஹெர்ட்ஸு. அடுத்தது ஃபைவ் ஜியில் எழுநூறு மெகாஹெர்ட்ஸு, எட்நூறு மெகாஹெர்ட்ஸு, தொள்ளாயிரம் மெகாஹெர்ட்ஸு, ஆயிரத்தி எட்நூறு மெகாஹெர்ட்ஸு, ரெண்டாயிரத்தி நூறு மெகாஹெர்ட்ஸு, ரெண்டாயிரத்தி ஐநூறு மெகாஹெர்ட்ஸு, மூவாயிரத்தி முந்நூறு மெகாஹெர்ட்ஸு அண்ட் அப்புறம் இருபத்தி ஆறு ஜிகாஹெர்ட்ஸு, இந்த ஃப்ரீக்குவென்சி எல்லாமே கொடுக்குறாங்க. அப்போ பாருங்கள், ரொம்ப தூரத்தில் இருந்தால் டவர் கிடைக்கும், ரொம்ப பக்கத்தில் இருந்தால் நல்ல செம்ம ஸ்பீடு இருக்கும். த்ரீ ஜியும் ஃபோர் டூ ஜியும் கம்பேர் பண்ணும்போது ஃபோர் ஜிலையும் ஃபைவ் ஜிலையும் ஹை ஃப்ரீக்குவென்சியும் வச்சுருக்காங்க. அடுத்தது வந்து லோ ஃப்ரீக்குவென்சி, நீங்கள் ரொம்ப தூரத்தில் இருக்கிறீங்க இல்லை வீட்டுக்குள்ளே இருந்தால் சரியாக கவரேஜ் கிடைக்க மாட்டுது அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு இந்த மாதிரி வந்து ஃபோர் ஜிலையும் ஃபைவ் ஜிலையும் வச்சுருக்காங்க. ஏன் நம்மளுடைய நிறைய பேர் mobile ஃபோனில் அந்த லோ ஃப்ரீக்குவென்சி இல்லை, இல்லை ஹை ஃப்ரீக்குவென்சியும் சப்போர்ட் பண்ணுற மாரி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மு முன்னாடியே network கில் வந்து ஃபோர் ஜி ஃபைவ் ஜி வர்றதுக்கு முன்னாடியே என்ன பண்ணுறாங்கன்னா மொபைலை வாங்கிடுவாங்க. குறிப்பாக சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து jioவிலையும் bsnlலையும் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் தான் லான்ச் பண்ணாங்க. ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த ஆறு மாதத்துக்கு முன்னாடியே வந்து ஃபோனை வாங்கிட்டு இருப்பாங்க. அவங்ககிட்டலாம் பார்த்தீங்கன்னா காமனாக இருக்கிற அந்த நாலு ஃப்ரீக்குவென்சி மட்டும்தான் அவங்க ஃபோனில் சப்போர்ட்டே பண்ணும். அடுத்தது ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா இப்போ mobile ஃபோன் வாங்குறாங்க அப்படின்னு பார்த்தாலும் அவங்க வந்து ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னாடியே லான்ச் ஆன ஓல்டு வெர்ஷன் மொபைலை தான் வந்து மாடலை தான் ஒரு சில பேர் வாங்குவாங்க. அந்த மாடல்லையும் இருக்காது. அப்போ லேட்டஸ்ட்டாக இப்போ ஒரு நாலஞ்சு மாதத்துக்குள்ளார வர மொபைலில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இந்தமாரி லோ ஃப்ரீக்குவென்சியும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இந்தியாவில் விற்கிற மொபைலில் விற்கிறாங்க. ஒரு சில ரேரான மொபைலில் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் இருந்தே விற்கிறாங்க. ஏன்னா அவங்க இன்டர்நேஷ்னல் பேண்ட் வித் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது யூனிவர்சல் பேண்ட் வித் சப்போர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில மாடலில் மட்டும்தான் உலகத்தில் இருக்கிற மேஜரான பேண்டு வித்தை எல்லாத்தையுமே சப்போர்ட் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மொபைலில் கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா airtel, bsnl, jio, Vodafone Idea இவங்க நாலு பேர் தான் இப்போ இருக்காங்க. இவங்க கிட்ட கரண்ட்டாக என்னென்ன ஃப்ரீக்குவென்சி இருக்குது அப்படின்றத இந்த வியூவில் பார்க்கலாம் பாருங்கள். எழுநூறு மெகா ஹெர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா airtel இல் இல்லை, bsnl இல் இருக்குது, jioவில் இருக்குது. அப்போ bsnl jioவில் ரொம்ப தூரத்துக்கு சிக்னல் நல்லா கிளியராக கொடுக்க முடியும். ஆனால் உங்கள்கிட்ட இருக்கிற மொபைலில் அந்த சப்போர்ட் இருக்கா இல்லையா அப்படின்றத பொறுத்து தான் அந்த பிரச்சனையே. ரெண்டாவது பார்த்தோன்னா எட்நூறு மெகா ஹெர்ட்ஸு airtel இல் இருக்குது. அவங்க ஒரு சில பகுதியில் மட்டும்தான், லிமிட்டட் ஏரியாவில் மட்டும்தான் கொடுக்குறாங்க. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப, அதாவது இந்த மலை பிரதேசம், அப்புறம் வந்து ரொம்ப ஒரு சில வீடுகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நகரத்தை விட்டு எட்ட இருக்கும். அந்தமாரி ஏரியாவுக்கு மட்டும்தான் airtel வந்து எட்நூறு மெகா ஹெர்ட்ஸ் கொடுக்குறாங்க, மற்ற இடத்துல கிடையாது. அடுத்தது bsnl இல் எல்லா இடத்துலையும் காமனாக இருக்குது. அடுத்து jioவிலையும் எல்லா இடத்துலையும் இருக்குது. இதை எப்படி அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா mobile ஃபோன் டவர்லேயும் பிடிபி அப்படின்ற ஒரு device இருக்கும். அதுதான் வந்து அந்த டவரை ஃபுல் கண்ட்ரோல் பண்ணுறது. எல்லா இந்த நாலு பேரும் வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த நாலு பேருடைய பிடிபிலையும் லோ ஃப்ரீக்குவென்சியும் இருக்கும், அவங்களோட இதில் ஹை ஃப்ரீக்குவென்சியும் இருக்குது. இந்த லிஸ்ட்டு படி அவங்கக்கிட்ட எல்லா இடத்துலையுமே பார்த்திங்கன்னா அவங்க வந்து இந்த பிடிபியில் இதை ஏற்ற மாதிரி தான் ஒரு ஒரு டவர்லேயுமே இது இப்படி தான் இருக்கும். அவங்க வந்து தனித்தனியாலாம் வந்து ஆட் பண்ண முடியாது ஃப்ரீக்குவென்சியை. அந்த பிடிபி வைக்கும்போதே அந்த ஒரே பிடிபிலே பார்த்திங்கன்னா low frequency plus high frequency, அடுத்து மீடியம் ஃப்ரீக்குவென்சி அப்படின்ட்டு அதிலே வந்து அவுட்புட் சிக்னல் வந்து தனித்தனியாக அதிலே வந்து கனெக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஒரு டவரில் பார்த்திங்கன்னா வெறும் ஒரே ஃப்ரீக்குவென்சி இருக்காது, குறைஞ்சது ஒரு நாலஞ்சு ஃப்ரீக்குவென்சிக்கு மேலே தான் எல்லா டவர்லேயுமே வச்சுருப்பாங்க. அடுத்த ஃப்ரீக்குவென்சி பார்த்தோன்னா அடுத்தது தொள்ளாயிரம் மெகா ஹெர்ட்ஸு. இதை பார்த்தோன்னா airtel, அடுத்தது bsnl, jioவில் இல்லை, அடுத்தது வோடஃபோன் ஐடியாவில் வச்சுருக்காங்க. வோடஃபோன் ஐடியாவில் டேரெக்டாக தொள்ளாயிரம் மெகா ஹெர்ட்ஸ் தான் இருக்குது. அவங்கக்கிட்ட அதுக்கு முன்னாடி இருக்கிறதெல்லாம் இல்லை. எட்நூறும் எழுநூறும் வோடஃபோன் ஐடியாவில் இல்லை. அடுத்தது ஆயிரத்தி எட்நூறு ஆயிரத்தி எட்நூறு பார்த்தோன்னா airtel இல் இருக்குது, அடுத்தது வந்து bsnl இல் இல்லை, jioவில் இருக்குது, அடுத்தது வோடஃபோன் ஐடியாவில் இருக்குது. அடுத்தது ரெண்டாயிரத்தி நூறு இந்த மெகா ஹெர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா airtel இல் இருக்குது, bsnl இல் இருக்குது, jioவில் இல்லை, வோடஃபோன் ஐடியாவில் இருக்குது. அடுத்தது ரெண்டாயிரத்தி முந்நூறு இது பார்த்தோன்னா airtel இல் இருக்குது, bsnl இல் இல்லை, jioவில் இருக்குது, வோடஃபோன் ஐடியாவிலும் இல்லை. அடுத்தது ரெண்டாயிரத்தி ஐநூறு மெகா ஹெர்ட்ஸு இது பார்த்தோன்னா airtel இல் இல்லை, bsnl இல் இருக்குது, jioவில் இல்லை, வோடஃபோன் ஐடியாவில் இருக்குது. அடுத்தது மூவாயிரத்தி ஐநூறு. இந்த மூவாயிரத்தி ஐநூறு ஃப்ரீக்குவென்சி பார்த்தீங்கன்னா காமனாக எல்லா network லேயுமே இருக்குது. B Airtel, B S N L, Jio, Vodafone Idea. இது ஒரு நல்ல ஃப்ரீக்குவென்சி. நல்லா உங்களுக்கு டவர் பக்கத்துலேயே இருக்கிறீங்க அப்படின்னா ஃபோர் ஜி ஃபைவ் ஜி நல்லா செம ஸ்பீடு வேலை செய்யும். அடுத்தது இருபத்தி ஆறு ஜியா ஹெர்ட்ஸு. இது பார்த்தீங்கன்னா airtel இல் இருக்குது, bsnl இருக்குது, jioவில் இருக்குது, வோடஃபோன் ஐடியாவில் இருக்குது. இந்த ஹை ஃப்ரீக்குவென்சியும் எல்லா network லையுமே கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது நம்ம mobile பார்த்தீங்கன்னா டவருக்கும் நம்மளுக்கும் எந்த ஃப்ரீக்குவென்சியில் கனெக்ட் ஆகிருக்கு, ரெண்டாவது எவ்வளோ சிக்னல் ஸ்ட்ரென்த்து வந்து நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்றது. நம்ம நார்மலாக நினச்சிருப்போம் நம்மளுடைய mobile ஃபோனில் மேலே வந்து ஒரு நாலஞ்சு கோடு வந்து காமிக்கும். நம்மளுக்கு வந்து கவரேஜ் கிடைக்குதா அப்படின்றது மட்டும்தான் டாஸ்க் பாரில் காமிக்குது பாருங்கள். அதில் காமிக்கிறது வந்து ஜஸ்ட்டு ஒரு ஐடென்டிஃபிகேஷன் தான். மற்றபடி சிக்னல் ஸ்ட்ரென்த்தை எப்படி செக் பண்ணுறது, எந்த ஃப்ரீக்குவென்சியில் நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்றத செக் பண்ணுறது பார்த்திங்கன்னா ஒரு சில மொபைலில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய செட்டிங்லேயே வந்து network செட்டப்பில் காமிப்பாங்க. என்னுடைய மொபைல்லுமே அந்த ஆப்ஷன் உண்டு. ஆனால் அந்த ஸ்க்ரீனை என்னால் ரெக்கார்ட் பண்ண முடியாது. ஏன்னா அதை ரெக்கார்ட் பண்ணும்போது ஃபுல்லாக பிளாக்காக வந்து வருது. இதில் பாருங்கள், இந்த பேண்டு வித்து அப்படின்றது தான் நம்மளுக்கு வந்து இங்கே சிக்னலில் வந்து ஸ்ட்ரென்த்து அப்படின்ட்டு சொல்கிறோம். இந்த சிக்னல் ஸ்ட்ரென்த்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டவர் பக்கத்தில் இருந்து இருந்தீங்கன்னா ஒரு அறுபது மைனஸ் அறுபது டிபி வந்து கிடைக்கும். அதே கொஞ்சம் தள்ளி போகும்போது அடுத்தது மைனஸ் எண்பது, மைனஸ் தொண்ணூறு, மைனஸ் நூறு, அடுத்தது மைனஸ் நூற்றி பத்து, மைனஸ் நூற்றி இருபது போயிட்டிங்கன்னா உங்களுக்கெல்லாம் டவர் சரியாக கிடைக்காது. சிக்னல் ஸ்ட்ரென்த்தே ஒன்றுமே இருக்காது. மைனஸ் நூற்றி இருபதுன்றது ரொம்ப லோ சிக்னல். ஏன்னா இதில் மைனஸில் காமிக்கிறாங்க, அதனால் மைனஸ் நூற்றி இருபதுன்றது தான் ரொம்ப வீக்கான சிக்னல். ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கு எந்த அளவு சிக்னல் ஸ்ட்ரென்த்து கிடைச்சா நல்லா ஒர்க் ஆகும் internet குவாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளுக்கு நார்மலாக நல்ல ஒரு internet கிடைக்கணும்னா மைனஸ் அறுபதுலேருந்து மைனஸ் தொண்ணூறு கிடைச்சா உங்களுக்கு நல்ல ஸ்ட்ராங்கான internet வந்து ஒர்க் ஆகும், ஸ்டேபிளாக நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அடுத்தது பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா நம்ம வந்து எப்படி அந்த சிக்னல் ஸ்ட்ரென்த்து செக் பண்ணுறது ப்ளஸ் வந்து நம்மளுடைய ஃப்ரீக்குவென்சியை செக் பண்ணுறது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம பார்த்திங்கன்னா ஒரு ஆப்பு வந்து தேவைப்படுது. அதை நம்ம போய் ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ண போகிறோம். என்கிட்ட இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு சிம் இருக்குது. ஒன்று வந்து airtel, இன்னொன்று பார்த்தீங்கன்னா bsnl. இது ரெண்டுத்துலேயுமே பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபோர் ஜியும் கிடைக்கும். ஃபஸ்ட்டு நான் வந்து airtel சிம்மில் வந்து நெட்டு ஆன் பண்ணிக்கிறேன். ஏன்னா எந்த சிம்மில் வந்து நான் நெட்டு ஆன் பண்ணுறேனோ அந்த சிம்முடைய சிக்னலை தான் நான் வந்து ஃபஸ்ட்டு பார்க்க முடியும். அதுக்கு நான் பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கு ப்ளே ஸ்டோர் போகிறேன். ஆப்போடைய பேர் பார்த்தீங்கன்னா network cell information light and WiFi. அதாவது நம்மளுக்கு எவ்வளோ network சிக்னல் கிடைக்குது அப்படின்ற டீட்டெயில் பார்க்குறதும் ப்ளஸ் வந்து ஒய்ஃபை உடைய ஸ்ட்ரென்த்து சிக்னலையும் நம்ம பார்த்துக்கலாம். ஆனால் நம்ம வந்து வெறும் mobile ஃபோனுடைய சிக்னல் ஸ்ட்ரென்த்தை தான் நம்ம இப்போ வந்து பார்க்க போகிறோம். நான் ஆல்ரெடி இந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிட்டேன். அதனால் வந்து டேரெக்டாக வந்து அப்படியே ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணும்போது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கேட்கும். டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை வந்து படிச்சுட்டு கீழே டிக் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் கொடுத்துருங்க. அடுத்தது வந்து இந்த ஆப்பு பார்த்திங்கன்னா ஒரு சில ஆப்பை வந்து யூஸ் பண்ணுறதுக்கு பர்மிஷன் கேட்கும். ஏன்னா நம்மளுடைய மொபைலோடைய சிக்னலை செக் பண்ணுறதுக்கு பர்மிஷன் கேட்கும் ஃபஸ்ட்டு, அதுக்கு அலோ கொடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்தோன்னா நம்மளுடைய லொக்கேஷன் லொக்கேஷன் ஜிபிஎஸ் லொக்கேஷனையும் அலோ கேட்கும். அதுக்கு வந்து நம்ம வந்து will using this app அப்படின்னு கொடுத்துடலாம். அதாவது will using this app அப்படின்னா என்ன அர்த்தம்னா எப்போ நான் அந்த ஆப்பை யூஸ் பண்ணுறேனோ அப்போ மட்டும் யூஸ் பண்ணணும் இந்த என்னுடைய டேட்டாவை அப்படின்ற மாரி கொடுக்கணும். ஏன்னா எப்பயும் ஆல்வேஸ் அப்படின்ட்டு கொடுக்கக்கூடாது. எப்பயுமே பார்த்தீங்கன்னா will using அப்படின்றத மட்டும் தான் கொடுக்கணும். கொடுத்துட்டு நோட்டிஃபிகேஷன் கேட்கும். அதை வந்து வேணும்னா கொடுக்குங்க, இல்லைன்னா நோ கொடுத்துங்க. இப்போ பாருங்கள், எனக்கு பார்த்தீங்கன்னா சிம் ஒன்று வந்து காமிக்குது. இங்கே பாருங்கள், மேலே வந்து எல்டிஇ ப்ளஸ் airtel அப்படின்ட்டு காமிக்குது. இந்த ஸ்கேல் பாருங்கள், மைனஸ் ஐம்பதுலேருந்து மைனஸ் நூற்றி நாற்பது வரைக்கும் அந்த ஸ்கேல் இருக்கும். இந்த மைனஸ் ஐம்பதுலேருந்து மைனஸ் நூறு வரைக்கும் கிடச்சிதுன்னா நல்ல சிக்னல். அதாவது ஃபோர் ஜியை பொறுத்த வரைக்கும் மைனஸ் ஐம்பதுலேருந்து மைனஸ் நூறு வரைக்கும் கிடச்சா நல்ல சிக்னல். அதே அதுக்கு மேலே போச்சு அப்படின்னா மைனஸ் நூறுலேருந்து நூற்றி இருபது வரைக்கும் போச்சுன்னா கொஞ்சம் ஒரு ஆவரேஜான சிக்னலு. அதுக்கு மேலே போயிடுத்து நூற்றி இருபதுலேருந்து நூற்றி நாற்பதுலாம் போயிடுச்சுன்னா ரொம்ப வீக்கான சிக்னல். எனக்கு பாருங்கள், கரெக்டாக பார்த்தீங்கன்னா மைனஸ்ஸு நூற்றி பதிமூணு காமிக்குது. ஸோ ஒரு ஆவரேஜான சிக்னல் தான் கிடைக்குது. நான் இன்டோரில் அதை வீட்டு உள்ளே இருக்கிறேன். இப்போ எனக்கு பாருங்கள், இந்த ரைட் சைடில் ஃபார்ட்டி பேண்டு அப்படின்னு காமிக்குது பாருங்கள். இந்த பேண்டு வித்துன்னு சொன்னால, இந்த ஃப்ரீக்குவென்சின்னு சொன்ன பாருங்கள், இதுதான் அந்த ஃபார்ட்டின்ட்டு. இங்கே வந்து அந்த ஹட்ஸை வந்து போட மாட்டாங்க. ஏன்னா ஃபோர் ஜிலையும் ஃபைவ் ஜிலையும் போகும்போது எங்கேயுமே ஹட்ஸை போட மாட்டாங்க. அது வந்து வெறும் நம்பர் மட்டும்தான், பேண்டு வித்தோட நம்பரை போடுவாங்க. இதை நம்ம நெட்டில் போயிட்டு செக் பண்ணிக்கலாம். அது எப்படின்ட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். எனக்கு பாருங்கள், கண்டினியூவாகவே என்னோடய ஏர்டெல்லில் ஃபோர் ஜி வந்து ஸ்டேபிளாக இருக்குது. பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு டிபி தான் வந்து மாறி மாறி காமிக்குது ஓசம், ஸ்டேபிளாக இருக்குது. அப்போ எனக்கு internet வந்து நல்லாவே இருக்கும். ஆவரேஜான சிக்னல் அப்படின்னு இருந்தாலும் ஒரு கண்டினியூவாக ஒரு ஒன் மினிட்ஸ் வந்து நீங்கள் அப்படியே வைங்க. ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு ஒரு ஸ்டேபிளான சிக்னல் கிடைக்குதா அப்படின்றத உங்களுக்கு ஆவரேஜ் ரிசல்ட்டும் இதில் காமிக்கும். அது எப்படின்ட்டு நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பேண்டு வித்து எப்படி செக் பண்ணுறது ஃப்ரீக்குவன்சிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாருங்கள், அங்கே வந்து நாற்பதுன்னு பார்த்தோம்ல, அது வந்து கூகுளில் போயிட்டு பேண்டு அப்படின்னு போட்டுட்டு ஃபார்ட்டி இந்தியா ஃபோர் ஜி அப்படின்ட்டு போட்டோம் அப்படின்னா அந்த பேண்டு வித்து ஃபார்ட்டி என்ன ஃப்ரீக்குவன்சி அப்படின்றத இங்கே தெளிவாக வந்து உங்களுக்கு காமிக்கும். இங்கே பாருங்கள், four G L T E frequency bands அப்படின்னு போட்டுட்டு எல்டிஇ பேண்ட்ஸ் அப்படின்னு போட்டு ஃபார்ட்டின்னு போட்டுருக்கிறாங்களா. இங்கே ஃப்ரீக்குவன்சியோடைய பேண்ட் போட்டுருக்குறாங்க பாருங்கள், ரெண்டாயிரத்தி முந்நூறு மெகா ஹெர்ட்ஸு. என்னுடைய mobile வந்து airtel டவர் கூட ரெண்டாயிரத்தி முந்நூறு மெகா ஹெர்ட்ஸில் தான் கனெக்ட் ஆகிருக்கு. ஏன்னா என்னுடைய mobile ஃபோன்லேயும் பார்த்தீங்கன்னா வெறும் நாலே நாலு ஃப்ரீக்குவன்சி தான் வந்து ஃபோர் ஜிக்கு இருக்குது. நானுமே வாங்கும்போது சரியாக வாங்கலை. எப்படி நீங்கள் ஃப்யூச்சரில் வந்து mobile வாங்கினா செக் பண்ணிவிட்டு வாங்குறது அப்படின்றத அடுத்த வீடியோவில் வந்து நான் அதை பற்றி தெளிவாக சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் அப்லோட் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறு, டவுன்லோட் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறு. ஏன் இந்த அப்லோட் ஸ்பீடும் டவுன்லோட் ஸ்பீடு ஃப்ரீக்குவன்சி வேறு வேறு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுத்தையும் வந்து ஒரே ஃப்ரீக்குவன்சியில் பண்ண முடியாது. ஒரே ஃப்ரீக்குவன்சியில் எப்பயுமே பண்ண முடியாது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒன் ஜி அப்படின்னு ஒரு டெக்னாலஜி சொல்லுவாங்க. ஒன் ஜின்ற டெக்னாலஜியில் பார்த்தீங்கன்னா நம்ம பேசும்போது அவங்க பேச முடியாது, அதேமாரி நம்ம பேசும்போது அவங்க பேச முடியாது. அந்தமாரி டெக்னாலஜி தான். அதனால தான் வந்து லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டுத்துக்கும் வேறு வேறு ஃப்ரீக்குவன்சி வந்து கொடுத்துருவாங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் வந்து செகண்ட் சிம்மில் வந்து மாற்ற போகிறேன். இப்போ வந்து செகண்ட் சிம்மில் வந்து சேஞ்ச் பண்ணணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா நெட்டை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு லாங் ப்ரெஸ் பண்ணோன்னா எனக்கு வந்து அந்த சிம் பார்த்தீங்கன்னா mobile டேட்டா அப்படின்ற ஆப்ஷன் வருது பாருங்கள். ப்ரிஃபர்டு சிம் கார்டு அப்படின்ற ஆப்ஷன் வரும். அதில் mobile டேட்டாவை செலக்ட் பண்ணேன்னா நான் வந்து ஏற்கனவே airtel செலக்ட் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து bsnl வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். bsnl select பண்ணிட்டு இப்போ போயிட்டு திரும்ப வந்து நெட்டை ஆன் பண்ணணும். இப்போ பாருங்கள், எனக்கு வந்து இப்போ bsnl three G தான் கிடைக்குது. அதாவது ஹெச்எஸ்பிஏ ப்ளஸ் அப்படின்ட்டு கிடைக்குது பாருங்கள். இந்த இதில் பார்த்தீங்கன்னா bsnl three ஜியில் டவர் பாருங்கள், அந்த சிக்னலோடைய ஸ்கேலு மைனஸ் நூ முப்பதுலேருந்து மைனஸ் நூற்றி இருபது வரைக்கும் தான் காமிக்குது. அதே வந்து நம்மளுக்கு ஃபோர் ஜியில் பார்த்தீங்கன்னா மைனஸ் ஐம்பதுலேருந்து நூற்றி நாற்பது வரைக்கும் காமிச்சுது. இதில் பாருங்கள், அப்படியே வந்து கொஞ்சம் கம்மியாக காமிக்குது. எனக்கு பாருங்கள் ரொம்ப வந்து ஃப்ளெக்சிவேட் ஆகுது பாருங்கள். ரொம்ப புவர் சிக்னல் தான் கிடைக்குது. அதுவும் ஸ்டேபிளாகவே இல்லை bsnl. அப்படியே இப்படி மேலே கீழே ஏறி ஏறி இறங்குது பாருங்கள். ஒரு ஸ்டேபிளாக ஒரு நாலஞ்சு செகண்டு கூட ஸ்டேபிளாகவே நிற்க மாட்டுது. அந்த அளவு இருக்குது பாருங்கள். இன்டோரில் சுத்தமாக இந்தமாரி சிக்னலில் இருந்தால் என் நெட்டே ஒர்க் ஆகாது, காலுமே பேச முடியாது. ஏன்னா ரொம்ப வேரியபிளாக இருக்கும்போது, ரொம்ப ஃப்ளெக்சிவேஷனாக நம்மளுக்கு அந்த சிக்னல் ஸ்ட்ரென்த் இருக்கும்போது பேண்டு வித்து பார்த்திங்கன்னா ஒன்றில் வந்து கிடைக்குது. பேண்டு வித்து ஒன்று என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம் அடுத்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ப bsnl பேண்டு வித்து ஒன்று வந்து காமிச்சதில்ல, அதை வந்து பார்க்கலாம் வாங்க. கூகுளில் போய்ட்டு நம்ம சர்ச்சில் வந்து டைப் பண்ணணும். பார்த்தீங்கன்னா band width one frequency three G அப்படின்ட்டு போடலாம். ஏன்னா அது bsnl three G தானே கிடச்சிது. இதில் பாருங்கள், பேண்டு வித்து ஒன்று அப்படின்றது மேலே போட்டு இருக்காங்களா. நான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது அப்படியே வந்து வீட்டை விட்டு வெளியே போயிட்டு வீட்டு மொட்டை மாடிக்கு போகிறேன். ஏன்னா வீட்டு மொட்டை மாடிக்கு போனால் தான் எனக்கு வந்து bsnl four G வந்து கிடைக்கும். பார்க்கலாம் வாங்க. airtel இல் பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்டோரில் மட்டும்தான் செக் பண்ணேன். அவுட்டோரில் ஏன்னா செக் பண்ணல. ஏன்னா எனக்கு இன்டோர்லேயே வந்து ஸ்டேபிளாக கிடச்சிது. அதனால தான் நான் இன்டோரில் மட்டும் செக் பண்ணேன், அவுட்டோரில் போகல. எனக்கு bsnl இன்டோர்லேயே வந்து த்ரீ ஜி மட்டும்தான் கிடைக்குது, அதுவும் ஸ்டேபிளாக இல்லை. அதனால் நான் வந்து அவுட்டோருக்கு போகிறேன். அடுத்தது எங்கள் வீட்டு மொட்டை மாடிக்கு வந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா bsnl four G கிடைக்குது. திரும்ப பாருங்கள், ஃபோர் ஜியில் பார்த்தீங்கன்னா மைனஸ் ஐம்பதுலேருந்து மைனஸ் நூற்றி நாற்பது வரைக்கும் ஸ்கேல் இருக்குது பாருங்கள். அந்த சி சிக்னலோடைய ஸ்கேல் ரேஞ்சு. இப்போ எனக்கு கிடைக்கிறது பார்த்தீங்கன்னா மைனஸ் தொண்ணூற்றி ஏழு கிடைக்குது. ஒரு நல்ல குட் குவாலிட்டி சிக்னலே கிடைக்குது. பார்த்தீங்கன்னா அந்த பேண்டு வித்து பார்த்தீங்கன்னா இதில் இதுலேயும் பார்த்தீங்கன்னா பேண்டு வித்து வந்து ஒன்று தான் கிடைக்குது. ஸோ அதேமாதிரி பார்த்தீங்கன்னா எனக்கு bsnl ஸ்டேபிளாகவே இருக்குது. எனக்கு அவுட்டோரில் மேலே வீட்டுக்கு மெத்தைக்கு மேலே வரும்போது எனக்கு வந்து நல்லா ஸ்டேபிளாக இருக்குது. ஆனால் வீட்டுக்குள்ளே எனக்கு சுத்தமாக கிடைக்கவே இல்லை. இப்போ bsnl pant with பார்த்திங்கன்னா எனக்கு வந்து த்ரீ ஜிலையும் ஃபோர் ஜிலையும் ரெண்டும் ஒரே பேண்டு வித்தில் தான் கிடைக்குது. அதாவது வந்து இந்த பேண்டு எனக்கு bsnl three ஜியில் பார்த்தீங்கன்னா சிக்னல் குவாலிட்டி வந்து கம்மியாக கிடச்சிது. ஆனால் வந்து ஃபோர் ஜியில் நல்ல சிக்னல் குவாலிட்டி நல்லாவே இருக்குது. ஆனால் ரெண்டுத்துலேயும் பேண்டு அந்த ஃப்ரீக்குவன்சி வந்து ரெண்டுமே ஒன்றா தான் இருக்குது பாருங்கள். ரெண்டுமே வந்து பேண்டு ஒன்றுன்னு தான் கிடைக்குது. ஆனால் வந்து ஃபோர் ஜிக்கு வேறு கவரேஜ், த்ரீ ஜிக்கு வேறு வேறு கவரேஜ், கவரேஜ் வேறு. ஆனால் வந்து அந்த ஃப்ரீக்குவன்சி எனக்கு எந்த மொ சிக்னல் எனக்கு மொபைலில் ரிசீவ் ஆகிற ஃப்ரீக்குவன்சி வந்து ரெண்டும் ஒரே ஃப்ரீக்குவன்சி அப்படின்னு சொல்கிறேன். ரெண்டும் ஆனால் வந்து வேறு வேறு கவரேஜ் தான், தனித்தனியாக தான் வரும். பேண்டு வித்து ஒன்று, பேண்டு வித்து ஒன்று ஃப்ரீக்குவன்சி ஃபோர் ஜி அப்படின்னு போட்டிருக்கோம். இதில் பாருங்கள், பேண்ட் எல்டிஇ பேண்டு வித் அப்படின்ட்டு போட்டு ரெண்டாயிரத்தி நூறு மெகாஹெர்ட்ஸ் வந்து எனக்கு கிடைக்குது. bsnl பார்த்தீங்கன்னா எனக்கு கிடைக்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூறு மெகாஹெர்ட்ஸ் தான் எனக்கு வந்து டவருக்கும் எனக்கும் வந்து சிக்னல் வந்து கனெக்ஷனில் இருக்குது. இதில் பாருங்கள், கொஞ்சம் தெளிவாக வந்து போட்டிருக்காங்க. அப்லோடு டேட்டா பார்த்தீங்கன்னா ஃப்ரீக்குவென்சி பிட்வீன் அப்படின்னு போட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் ஆரம்பித்து அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்லோடு ஃப்ரீக்குவென்சியில் ஒர்க் ஆகுது இது. அதாவது பார்த்தீங்கன்னா அடுத்தது டவுன்லோட் ஃப்ரீக்குவென்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி பத்துலேருந்து ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபது வரைக்கும் கிடைக்குது. இது எப்படி அவங்க வந்து செட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நெட்வொர்க்குக்கும் வந்து ஒரு குறிப்பிட்ட போர்ஷனை வந்து அவங்க வந்து கவர்மெண்ட் வந்து அலங்கேட் பண்ணுவாங்க. இதை தான் வந்து ஸ்பெக்ட்ரம் அந்த ஏலம் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்கள். ஒரு ஒரு நெட்வொர்க்கும் வந்து த்ரீ ஜிக்கு எனக்கு வந்து கவரேஜ் வேணும், ஃபோர் ஜி கவரேஜ் வேணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு அந்த குறிப்பிட்ட ஃப்ரீக்குவென்சி ரேஞ்சுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரீக்குவென்சியை வந்து அவங்களுக்கு வந்து விற்பாங்க கவர்மெண்ட்டு. அதுக்கு தான் ஸ்பெக்ட்ரம் ஏலம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எஃப்எம் ரேடியோலாம் பார்த்தீங்கன்னா இந்த தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி ஏழு பிக் எஃப்எம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே சூரியன் எஃப்எம் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு புள்ளி அஞ்சு அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அந்தமாரி ஒரு குறிப்பிட்ட ஃப்ரீக்குவென்சியை வந்து எஃப்எம் ரேடியோ கொடுப்பாங்க. அதே mobile network பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து குறிப்பிட்டு ஃபிக்ஸடாக கொடுக்க மாட்டாங்க. ஒரு ஸ்டார்டிங் டு எண்டிங் வந்து ரேஞ்சை வந்து அவங்களுக்கு வந்து ஃப்ரீக்குவென்சியை வந்து கொடுப்பாங்க. அதுக்குள்ளே மட்டும்தான் அவங்க வந்து டிரான்ஸ்மிட் பண்ணிக்க முடியும். ஆனால் நம்ம சொல்கிறது ஜென்ரலாக பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி நூறு அப்படின்ட்டு சொல்லுவோம். ஆனால் க அக்யூரேட்டாக அது ரெண்டாயிரத்தி நூறாக இருக்காது. அதுக்கு கொஞ்சம் முன்னாடி பின்னாடி தான் வந்து நம்ம யூஸ் பண்ணுற mobile network வந்து யூஸ் பண்ணுவாங்க. அந்த ரேஞ்சை வந்து அவங்களுக்கு வந்து அலாங்கேட் பண்ணியிருப்பாங்க. அந்த ரேஞ்சை மட்டும்தான் அவங்க யூஸ் பண்ணணும். சப்போஸ் மாற்றி யூஸ் பண்ணாங்கன்னா அது வந்து கவர்மெண்ட் வந்து அவங்க மேலே ஆக்ஷன் எடுப்பாங்க. இப்போ நீங்கள் யூஸ் பண்ணுற மொபைலில் என்னென்ன ஃப்ரீக்குவென்சி சப்போர்ட் ஆகும் அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கவும், இல்லை நீங்கள் வேறு ஒரு mobile வாங்க போகிறீங்க அப்படின்னா வாங்குறதுக்கு முன்னாடியே அந்த மொபைலில் என்னென்ன ஃப்ரீக்குவென்சி சப்போர்ட் ஆகும் அப்படின்றத பற்றி தெரிஞ்சிக்க நாங்கள் அடுத்த ஒரு வீடியோ வந்து தனியாக வந்து பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மேலும் இதை பற்றி ஏதாவது உங்களுக்கு தகவல் தேவைப்பட்டால் கமெண்ட் செய்யுங்க. நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். நன்றி.